வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது இலக்கியா. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் SSM கல்லூரி அருகே ஜல்லிக்கட்டு விழா 5 வருடத்திற்கு மேலாக நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாட்டில் இருந்து பெரும்பாலான அனைத்து காளைகளும் பங்கு பெறுகின்றன. இதனையொட்டி குமாரபாளையத்தை சார்ந்த மக்களும் அரசியல் கட்சி தலைவர்களின் சார்பில் வெகு விமர்சையாக ஜல்லிக்கட்டு நடைபெறும். ஆனால் இந்த வருடம் பொதுமக்களின் கேளிக்கை தவிர்த்து வியாபார ரீதியாக பெரும் குற்ற செயல் நடைபெறுகிறது. இதில் பார்வையாளர்களுக்கு ரூபாய் 1000 முதல் 2000 வரை டோக்கன் விண்ணப்பிக்கப்படுகிறது. மேலும் காளைகளுக்காக 20,000-த்திலிருந்து 25,000 ரூபாய் வரை பேரம் பேசப்படுகிறது. இதில் பொதுமக்கள், பார்வையாளர் மற்றும் தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் அனைவருக்கும் டோக்கன் மற்றும் அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் தங்களின் நேரத்தை வீணடித்து மிகவும் வருத்தத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இதனால் வெளியூரிலிருந்து வரும் மாடுகளுக்கும் சரியான பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. ஆகவே மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் நேரடியாக விசாரித்து மாடுகளை கால்நடை மருத்துவர்கள் முன்னிலையில் முறையான ஆய்வு செய்து எந்த நோயும் இல்லாமல் இருக்கும் மாடுகளை மட்டும் வைத்து ஜல்லிக்கட்டு நடத்துமாறு பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் நகர் மற்றும் உறுப்பினர்கள் வேல்முருகன், ஜேம்ஸ் மற்றும் இளங்கோ, கந்தசாமி ஆகியோர் சார்பில் காவல் நிலையத்தில் புகார் மனு அளிக்கப்பட்டது.
இருக்குது. எங்களுக்கு இந்த ஜல்லிக்கட்டு நடத்துறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஆனால் வருஷம் வருஷம் ஜல்லிக்கட்டு நடத்துனாங்க, நாங்கள் ஆர்வமாக இருப்போம். வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் போட்டு விடுவோம், எங்கள் ஊர்லேயும் ஜல்லிக்கட்டு நடக்குது அப்படின்னு சந்தோஷப்படுவோம். இந்த தாட்டி எங்களுக்கு வந்து சந்தோஷப்படுற அளவுக்கு எந்த இதுவும் நடத்தலை. இது மாவட்ட ஆட்சியாளர் மூலியமாக கண்காணிப்புல இதை எனக்கு கரெக்டாக நடத்தணும். இதே இந்த மாடு முறையாக இது கண்காணித்து கொண்டாடுறாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல.
குடியரசு தினத்தை முன்னிட்டு சேலம் அழகாபுரம் பெரியபுதூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கவுன்சிலர் திருமதி தனலட்சுமி, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் மணிகண்டன், டாக்டர் அத்தி அண்ணன் உதவிக்கரம் சங்கம், டாக்டர் ராஜசேகர் RP சித்த வைத்தியசாலை, திரு சிவனேசன் வழக்கறிஞர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி உட்கோட்டம் பெருமாநல்லூர் போக்குவரத்து காவல், பெருமாநல்லூர் ரோட்டரி சங்கம் மற்றும் திருப்பூர் தி ஐ ஃபவுண்டேஷன் இணைந்து வாகன ஓட்டுநர்களுக்கான இலவச கண் பரிசோதனை முகாம் பெருமாநல்லூர் போக்குவரத்து காவல் நிலையம் வளாகத்தில் நடைபெற்றது.
இதில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள், போக்குவரத்து காவல் அதிகாரிகள் விழாவினை துவங்கி வைத்தனர். ரோட்டரி சங்க சார்பில் தலைவர் சரவணகுமார், செயலாளர் சசிகாந்த், பட்டய தலைவர் விஜயகுமார், சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாவட்ட தலைவர் சிவனாந்த வடிவேல், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆனந்தராமன், மண்டல ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன், உதவி ஆளுநர்கள் அசோகன், சுரேஷ், ஜனார்த்தனன், கதிர்வேல், சம்பத்குமார், பெருமாநல்லூர் போக்குவரத்து ஆய்வாளர் திவாகரன், சட்ட ஒழுங்கு உதவி ஆய்வாளர் லோகநாதன் மற்றும் கனரக வாகன ஓட்டுநர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருப்பூர் தாலுகா செய்தியாளர் முகமது இஷாக். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலைத்துறை, மாநில நெடுஞ்சாலைத்துறை, காமதேனு கல்லூரி ஆகியோர் இணைந்து சாலை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் ஹெல்மெட் அணிவதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணி சத்தியமங்கலம் தேசிய நெடுஞ்சாலைத்துறை கதிர்வேல், மாநில நடுநிலையத்துறை சவுந்தரராஜன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஹெல்மெட் அணிவதின் பயன்களை எழுதி கையில் ஏந்தி வந்தனர். இதில் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள், மாநில நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள், காமதேனு கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். SRD மைதானத்திலிருந்து பொதுப்பணித்துறை அலுவலகத்தில் பேரணி முடிவடைந்தது. நிகழ்ச்சி ஏற்பாட்டை சத்தியமங்கலம் AD Kathirvel, AD Kamadhenu, கலைக்கல்லூரி சவுந்தரராஜன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு பணியில் போக்குவரத்து உதவி ஆய்வாளர் மகேஸ்வரன், சத்தியமங்கலம் காவல் உதவி ஆய்வாளர் மாதேஸ்வரன், காவலர்கள் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி. நிஜாம் பாஷா, ஒளிப்பதிவாளர் சிவக்குமார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் டு செங்கோட்டை வழியாக 4 வழி சாலை பணி நடைபெற்று வருகிறது. இதில் ஆலம்பட்டி கிராமத்தில் அரசு பள்ளிகளும் வங்கிகளும் உள்ளது. ஆலம்பட்டி கிராமத்தின் இரு பகுதி நடுவே 4 வழி சாலை அமைகிறது. ஆனால் இந்த 4 வழி சாலையில் சுரங்கப்பாதை வேண்டி பொதுமக்கள் பலமுறை மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் கோரிக்கை வைத்தும் எந்த பலனும் இல்லை. சுரங்கப்பாதை அமைக்காவிட்டால் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்தில் சென்றுதான் பொதுமக்கள் திரும்ப வேண்டும் என்ற நிலை உள்ளதால் பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக மதுரை தலைமைச் செய்தியாளர் சிவகுமார்.